அதுக்கு தான் டாக்டர் அர்னால்ட் தியரி வந்து இந்த உணவில்லாமல் வாழுகின்ற பொழுது உடம்பு சக்தி எங்கிருந்து இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். அது வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ் நாக்கிலிருந்து பெருங்குடல் இறுதி வரை. இந்த நாக்கு ரொம்ப முக்கியம். என்னது? நாக்கிலிருந்து பெருங்கடல் பெருங்குடலோட இறுதி வரை. பெருங்குடல் இறுதி எங்க போய் நிற்குன்னா மலக்குடல். ஆஹ் அதை அதை புரிஞ்சுக்குங்க. அதுதான் நாளைக்கு நீங்க கேட்குறப்ப இந்த பாயிண்ட் தான் பேசணும். இந்த விவாதமெல்லாம் யாருக்குமே பண்ணாதீங்க. என்ன பேசுறீங்க? விவாதம் பண்ணீங்கன்னா நீங்க முட்டாளாயிருவீங்க. விவாதம் பண்ற அளவுக்கு உங்களுக்கு எதுக்கு தகுதி? நீங்க என்ன சொல்லியிருக்கோம் அந்த பாயிண்ட் தான் பேசணும். அப்படித்தான் நீங்க அப்படி அப்படித்தான் நீங்க அங்க போய் யார்கிட்ட பேசணும்? சாதாரண மக்கள்கிட்டையும் பேசணும், பெரிய படிச்சவங்கள்ட்டையும் தான் பேசணும். அதாவது நன்கு எனக்கு வந்து நன்கு சுத்தமான உடல், நாக்கிலிருந்து மலக்குடல் இறுதி வரைக்கும் சுத்தமாக வை வைத்திருக்கிற காரணத்தினால் இந்த உடம்பு நைட்ரஜனும் புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. காற்று இருக்கிற விண்வெளியில் இருக்கிற காமாக்கள், விண்வெளின்னு வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட உடம்பு விட்டு வெளியே இருக்கிறது விண்வெளி. உடம்புல விட்டு வெளியே இருக்கிறது கூட விண் காற்று மண்டல விண்வெளி தான், எல்லாம் விண்வெளி தான். புரியுதா? இந்த காற்று இருக்கிற விண்வெளி, ரெண்டு விண்வெளி இருக்குதுங்க. காற்று இருக்கிற விண்வெளி, காற்று இல்லாத விண்வெளி. என்னது? ஆஹ் நாம வந்து காற்று இருக்கிற விண்வெளின்னு சொல்றோம். அப்ப காற்று இருக்கிற விண்வெளியில பார்த்தீங்கன்னா ஈரப்பதம், இந்த காத்துல ஈரப்பதம் வேற இருக்குது. இந்த காத்துல என்ன இருக்குது? மாய்சர் இருக்கு, டெம்பர் மாய்சர் இருக்கு, வேப்பர் இருக்கு, வேப்பர். ஆஹ் மாய்சர் விளையாட்டு இல்லை, மாய்சர். இந்த மாய்சர் இருக்கிறதுல உயிரோடு இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஆஹ் அதே தான் கரெக்டாக சொல்றீங்க. நான் இன்னைக்கு தான் படிச்சு பார்த்தேன். இன்னைக்கு படிச்சு பார்த்தேன், நான் வாட்ஸ்அப்பில் போடலான்னு பார்க்குறேன். எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது டிகிரியில், அதை சைபர் சைபர் டிகிரியில் எவ்வளோ இருக்கும், ஃபைவ் டிகிரியில் எப்படி இருக்கும், டென் டிகிரியில் எப்படி இருக்கும், டுவெண்ட்டியில் எப்படி இருக்கு, நான் பார்த்தேன். இன்னைக்கு எல்லாம் பார்த்துட்டு அப்போ இவ்வளவு தண்ணி இருக்குது அங்கே உடம்புல. நம்ம ஒரு ரூமில் பத்துக்கு பத்து ரூமில் எவ்வளோ இருக்கும், இருபதுக்கு எவ்வளோ இருக்கும், குளிர்ச்சியாக இருந்தால் எப்படி இருக்கும், மலை குகையில் எப்படி இருக்கும், அதெல்லாம் போட்டிருக்காங்க. நான் படிச்சு பார்த்தேன். அப்போ அதனால தான் அந்த தண்ணி சத்து உடம்பு இருக்குது, சிறுநீரே பெரியுதுங்கய்யா. நீங்க பத்து நாளைக்கு நீங்க உணவு இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த குகையில் உட்காந்துருந்தீங்கன்னா அப்ப சிறுநீரே பிரியும் உடம்புல. என்னது? அப்ப தண்ணி வந்து வெளியே இருக்கிறதா, வெளியிருந்து வெளியிருந்து உறிஞ்சு தனக்கு போகாம இருக்கிறது சிறுநீரா பிரிச்சு வெளியே போகுதுங்க. ஆச்சரியமா இல்லை? அதேதான். ஆஹ் ஆனா இந்த சுத்தமா இருக்கணும். எந்த சுத்தமாக இருக்கணும்? இந்த தின்னதெல்லாம் போய் ரத்தமும் ஆமா மலம் இருக்கக்கூடாது, சிறுநீர் இருக்கக்கூடாது, தண்ணீரும் தேவையில்லை. ஆஹ் இதை வந்து அந்த சுத்த தேக்க எப்படி வரும் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். யாரு? ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்சார். ஜெர்மன் டாக்டர் சொல்லணும்னா வெங்கடேசனுக்கு எப்படி தெரியும்? கோவிந்தா ஆயிருப்பார், அவர் செத்து சுடுகாடா இருப்பார்.
அது அந்த அந்த திறவுகோல் கொடுத்ததே வந்து ஜெர்மன் டாக்டர் தான். அவர் தான் சொல்றாரு, எனக்கு எனக்கு தொண்ணூத்தி அஞ்சு அறிவியல் வந்து ஜெர்மன்காரர் கொடுத்தது தான். அது எழுதியிருக்காரு பாரு, தொண்ணூத்தி அஞ்சு அறிவியல் ஞானம். இந்தியாவில பேச்சே இல்லை, இந்தியாவில் இருக்கிற எதுவுமே ஆதாரம் காட்டல அவரு. தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு எனக்கு அறிவை கொடுத்தது யாரு? ஜெர்மன் டாக்டர்னு. இதை விட ஒரு செருப்படி வேற எங்க இருக்க முடியும்? அப்ப இந்தியாவில ஒருத்தனுக்கு கூட இது தெரியும்னு அர்த்தம். இந்தியாவில எவங்க சொன்னா ஒரு கதைங்க, எவனுக்கும் தெரியாதுங்க. இந்தியாவில இருக்கிற ஒரு பரதேசிக்கும் தெரியாது. எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க? ஒருத்தரும் கிடையாது, ஒருத்தருமே இல்லை. ஒரு இல்ல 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 அது அது அதெல்லாம் ரைட்டு. அது வந்து எப்படின்னா மருத்துவமா சொல்ல, அதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் விட்டுருங்க. அறிவியலா சொல்ல வேணும். எப்படி ஆஹ் சொல்லு, எவன் சொல்லியிருக்கான்? இந்தியாவில ஒரு பையனும் சொல்லலைங்க. நான் திருவள்ளுவர் தான் அறிவியலா எழுதியிருக்காரு. திருவள்ளுவர் தான் அறிவியலா எழுதியிருக்கிறாரு. அது ஆ ஆ அந்த நைன் ஃபார்ட்டி டூ இரநூத்தோளு. ஆமா, ஆ அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தான் முக்கியம். அதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னு இந்த தொ ஆ ம் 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 அதை வந்து ஆமாம். அப்போ அந்த அறிவியலை அவர் பண்ணியிருக்காரு. அவனா பரிணாம அறிவியல்வாதி. இந்த பரிணாம அறிவியல்வாதி என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக அவர் அந்த ஒட்டுக்குடல் ஒன்று இருக்கு நம்ம உடம்புல. அந்த ஒட்டுக்குடல் தான் வந்து விலங்குகளுக்கு வேலை செய்யும், மனிதனுக்கு அமைதியாயிடுச்சு. அப்போ விலங்குகளுக்கு ஒட்டுக்குடல் வேலை செய்யுது, மனிதனுக்கு ஒட்டுக்குடல் அமைதியாயிடுச்சு. அதே போலத்தான் ஜீரண நீரும் அமைதிப்படுத்த வேண்டும். அது தேவையற்றது. அந்த பசியே தேவையற்றது, பசியே தேவையற்றது. பசிங்கிற பசிங்கிற ஆளை சாவடிக்கிற நோய். அந்த அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை வந்து யாருமே சொல்லலை. ரெண்டே பேர் தான் சொன்னாங்க. ஒன்று திருமூலர் சொல்லியிருக்காரு, ஒருத்தர் அதுக்கப்புறம் யார் சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பேர் தவிர இந்தியாவில் எந்த எந்த முட்டங்களும் சொல்லலை, எந்த யோக முட்டங்களும் சொல்ல. எனக்கு கோபம் தான் வருது. அவங்க பேர்லாம் சொன்னா உங்களுக்கு கடுப்பாயிரு. அதனால நான் விட்டுற வேண்டியது அதெல்லாம். நான் அந்த காலத்தால் இருக்கிற ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற அறிவியல் தான் நான் பேச வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் வள்ளுவருக்கு பின்னட வந்து யாரும் தெளிவாக சொல்லவில்லை. யாருக்கும் அந்த அறிவும் இல்லை. யாருக்கும் இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகுது, நிறைய பேத்துக்கு மண்டையில சாத்தணும். ஆமா, யா ம். சரி, சரி, சரி. அதை நீங்க அதை நீங்க ப அதை நீங்க பதிவு இறக்கம் பண்ணிக்கலாம். அது உங்களை அனுப்பிச்சாச்சு, நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பத்து பைசா செலவுலாம் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. ம், ம், ம். ஆமா. ஆ. ஆ, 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 ஆ. ம். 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 சரி. ஆ, சரி, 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 சரி. ம், ம், ம். ம். ம், ம், ம். ம், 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 ம். சரி, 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 சரி. பரவாயில்ல. சரி. சரி, சரி. இது சரி, ரைட்டு. சரி, இப்ப அடுத்தது. ம். சரி, அப்ப நாம் வந்து அதை சொல்ல முயற்சிக்கணும். அதாவது நமக்கு தெரிஞ்சதை உலகுக்கு சொல்லித்தர வேண்டும்ங்கிறது தான். அவர் ரைட்டு, அவர் கருத்து இருக்குது. அதை வந்து நீங்க வேணும்னா இப்ப வந்து அந்த அதுக்கு இதை அனுப்பிச்சி வச்சுட்டாரு. நீங்க அது பொத்தான அமுத்துனீங்கன்னா அந்த இரநூறு பக்கமும் வந்து உங்க இரநூறு பக்கமும் வந்து உங்க கைபேசிக்கு வந்துடும். பொத்தான அனுப்பிச்சி வச்சா அது நீ நகல் எடுத்துக்க. நீங்க அதை அதை எடுத்துட்டு போய் நகல் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு போய் நீங்க கடைக்கு போனீங்கன்னா நகல் எடுத்துக்கலாம். அது பத்து பைசா செலவில்லை, ஒரு நூறுரூவா செலவாகும், அவ்வளோதான். போய் நகல் எடுத்துக்கோங்க. அதை எதுக்கு வாங்கிட்டு வேணும்னா நகல் இறக்கிக்குங்க. அதே இரநூறு நூறுரூவா செலவாகும், அவ்வளவுதான். ம். இன்னைக்கு அறிவியல் வந்துருச்சு, அப்படியே படிச்சுட்டு போக வேண்டியது. ஆனா அதை படிச்சாலே கண்டுபிடிக்க முடியாது. ஆ என்னன்னா அவங்க ஆ சரி சரி, போதும் போதும் போதும், நிறுத்து நிறுத்துங்க. சரி சரி சரி. அடுத்தது அது இலக்கு சொல்லணும். இலக்கு சொல்ல வேண்டும். என்னடா இலக்குன்னு கேட்டால் தெரியாது, அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க.
ஆஹ் இலக்கு விண்வெளிக்கு போறது. இங்குது விண்வெளியில போய் குடி குடியேறி குடி குடித்தனம் நடத்துறது. அது வந்து பரிணாம அறிவியலோட முடிச்சு போட தெரியல யாருக்கு? டாக்டர் அர்னால்ட் எக்ரட்டுக்கும் பரிணாம அறிவியலோட முடிச்சு போட தெரியல. நீங்க சொல்லக்கூடிய அந்த இப்ப அவங்க சொன்னீங்க பாரு எவனோ ஒருத்தன், அவனுக்கு இந்த பரிணாம அறிவியலுக்கு முடிச்சு போக தெரியல. அப்ப உண்மை தெரிஞ்சு ஒழுங்கா சொல்ல தெரியும் முண்டைகளா இருக்கு. ரெண்டு பேரும் முண்டைகள் தான். உண்மையை தெரிஞ்சும் இப்படி முடிச்சு போட தெரியும். அதாவது பரிணாம அறிவியலோட முடிச்சு போட்டு பேசினா தான் அது கரெக்டா இருக்கும். இலக்கு இலக்கு சொல்லாத எதுவுமே அது தண்டம் தான். இலக்கு சொல்லாத எதுவுமே அது தண்டம் தான். சரியா? அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். சரிங்க.
வா, தண்ணி தெளிக்குது, வா.
ம் ம்
போ போ போ.
சரி சரி சரி. நிறைவு கடைசி கேள்வி ஏதாவது இருந்தால் பண்ணிக்கலாம். மறுபடியும் காலையில் நாலரை மணிக்கு நிறுத்திக்கலாம்.
நான் இங்கதான் இருக்கிறேன்.
சரிங்களா? ஆ இது மாதிரி எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அந்த ஆ இப்போ இது முடிச்சுக்கலாம். அந்த நூற்றி எண்பத்தி ஒன்றாம் பக்கத்தை கீழே பார்த்தீங்கன்னா, கீழே நூற்றி கீழே பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இந்த கடைசியில் பாருங்க, இந்த சார் ட்ரைஸ்ன்னு வரும்.
இருமா, எல்லாத்தையும் ஒட்டுக்கா செய்யணும். எப்படி செய்ய?
சார் ட்ரைஸ் டு எக்ஸ்பிளைன் அப்படி வருது பாருங்க. Sir tries to explain the science behind prolonged fasting. ஆ அதை அதை என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்க, என்ன அப்படி படிங்க. சார் ட்ரைஸ் டு எக்ஸ்பிளைன். ஆ ஆ அப்படி உட்காரு. ஆ ஆ ஆ ஆ ம்
அது தாத்தாக்கு இல்ல, அது பொம்பளை பிள்ளைக்கு போடுறது. வா வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
இங்க வா, நீ கை கால்லாம் அழுக்கா இருக்கு.
ம் ம்
வா சாமி,
ம் ம் ம்
நீ வான்னு சொல்லிட்டேன்.
ம் ம்
படுத்துங்க இந்தாங்க.
ம் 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 அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Sir tries to explain the science behind prolonged fasting.
நல்லா சாப்பிட்டு உள்ள வருவான் அவ எப்ப
இந்த ப்ரோலாங்டு ஃபாஸ்டிங் என்ன தெரியுமா அர்த்தம்? நீண்ட கால பட்டினி இருக்கின்ற பொழுது ப்ரோலாங்டு ஃபாஸ்டிங். ஆக நீண்ட கால நீண்ட கால பட்டி, இப்போ நாம நீண்ட கால பட்டினி போடுறோம் இல்லையா? நீண்ட கால பட்டினி போடுறதுனால அவர்கள் உடம்பானது மிக குறைந்த சக்தியில் வாழ பழகி கொள்ளுகிறதுன்னு அடிக்கிறான். சொல்றது யாருங்க? நரம்பியல் மருத்துவர்கள். எந்த மருத்துவர்கள்? அந்த ஃபைனல், அந்த ஃபைனல் நரம்பியல் மருத்துவர் தான் இருக்கிறது ஃபைனல். நரம்பியல் மருத்துவர் தான் இருக்கிறதே ஃபைனல். அவன் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு கதை. அவன் சொல்லிட்டா நரம்பியல் மருத்துவர் தாங்க இருக்கிறது ஃபைனலு. எந்த மருத்துவர் ஃபைனல்?
மயில்குட்டி,
தாத்தா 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 இங்க பாரு, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்.
நரம்பு எதோட தொடர்புடையது சொல்லுங்க? நரம்பு எதோட தொடர்புடையது? ஆஹ் மூளையும் தண்டுவடம், மூளையும்.
டேய் தாத்தா, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
ம் சரி, நல்லா இருக்கு. ஆ சரி சரி சரி, அங்கே போங்க.
டேய் இங்க பாரு,
தாத்தா பேசிட்டு வர, நீ போ. ஒரு நிமிஷம் அங்கே கூட்டிட்டு போங்க, தூக்குமா.
டேய் இங்க பாரு,
வர சொல்றேன்.
ஆ சரி சரி, போகணே.
இங்க பாரு,
ஆ சரி, முடிஞ்சுது. ஆ நான் பேசிட்டு வந்துடுறேன். நீ நீ கவனி, எங்க பேசிட்டு இருக்கிற பேசுங்க, வணக்கம் சொல்லி பேசுங்க.
இங்க பாரு.
எல்லாரும் நீர் சாப்பிடுங்க, எல்லாரும் பழங்கள் சாப்பிடுங்க சொல்லுங்க, எல்லாரும் பழங்கள் சாப்பிடுங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
தண்ணி ஊத்தி விட்டு போய் போயிட்டு தண்ணி
எல்லாரும் பழங்கள் சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சிங்களான்னு கேளுங்க. தண்ணி குடிச்சிங்களா? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு பழம் சாப்பிட்டு திராட்சை சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இல்ல தண்ணி குத்தேன்.
ஆ தண்ணி குடிச்சாங்களாமா? அப்ப தாத்தா நீர் சாப்பிட்டியா?
தாத்தா நீரெல்லாம் ரொம்ப மேல குத்தேன்.
தாத்தா நீர் சாப்பிட்டு என்ன பண்ணு? தாத்தா நீர் எப்படி செய்வ? தாத்தா நீர்
சாப்பின்னு சொல்லணும்.
ஆ தாத்தா நீர் சாப்பிட்டு என்ன வரும்?
தாத்தா நீரு பேக்கில் இருக்கும்.
ஆ சரி, எங்க வீடு கட்டுவேன்? எங்க போய் வீடு கட்டுவேன்?
சூரியன் போய் வீடு கட்டலாம்.
சூரியன்ல போய் வீடு கட்டுவாராம். எங்க வீடு கட்டுவேன்? சூரியன்ல போய் வீடு கட்டுவேங்கிறாரு. எங்க வீடு கட்டுவேன்?
சூரியன் போய் வீடு கட்டலாம்.
சூரியன்ல போய் வீடு கட்டுவேன். அதை தாத்தா போட்ட வேலை, இதெல்லாம் தாத்தா சொல்லி கொடுக்குற வேலை. சூரியன்ல போய் வீடு கட்டுவாராமா. அப்ப ஆ
டேய், அதில் நான் எடுத்துக்க பாரு.
ஆ சரி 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 சரி.
சித்தி பண்ணக்கூடாது.
ம் ஆ
அது நீ எடுத்துக்கோ.
ம் ம் சொல்லிக் கொடுக்குறதில்ல, சொல்லிக் கொடுக்கணும்.
வா, அம்மா கிட்ட கொடுக்கலாமா?
அது இன்னைக்கு பூரா இதை வச்சு தான் பாடம் நடத்துறேன். இதை வச்சு தான் இன்னைக்கு பூரா அவருக்கு பாடம். இதை வச்சுதான் அவருக்கு பாடம் நடத்துறேன்.
ஏய் டேய் குணா, ஒண்ணு போயிரு.
இதை வச்சுதான் பாடம் நடத்திருக்கேன் அவருக்கு. அவர் பாரு, தூக்கவே முடியல, தூக்குறாரு. ஐயோ இதுதான் வேணுங்கிறாரு, பிடிச்சிட்டாரு.
சரி வாங்க போலாம். நாம எடுத்துட்டு போய் படிக்கலாம் வாங்க.
ஆ இதை வச்சுட்டு அவர் பாடம் நடத்துறாரு.
டேய், இது மாதிரி எடுத்துட்டு.
அவங்க அம்மாட்ட சொல்லி, அவங்க அம்மா வந்து கல்லூரி பேராசிரியர்.
டாடா டாடா சொல்லிக்கலாம்.
அது பாடம் நடத்து, அம்மா செவ்வாய்க்கு போனா போறாங்க, செவ்வாய்க்கு போலாமா, சந்திரனுக்கு போலாமா, அங்க போய் வீடு கட்டலாமா அவங்க அம்மா.
ஆ டாடா டாடா சொல்லு. இங்க வா, இங்க வா.
என்னடா அப்புறம் பூமி பத்தி சொன்ன, பூமி முட்டாள் வாழ்ற, பூமியில முட்டாள் தான் வாழ்வாங்க, சந்திரன்ல தான் அறிவாளி வாழ்வாங்கிறாப்புல. நான் சொல்லி நான் சொல்லி கொடுத்ததுதான். இப்பவே மண்டையில ஏற்றி விட்டேன். அப்புறம் சொல்லி கொடுத்துட்டேன், பூமியில முட்டாளுங்க தான் இருப்பாங்க, விண்வெளியில அறிவாளி போய் இருப்பாங்க, நாங்க விண்வெளியில போய் வீடு கட்டுவோம், அவங்க தான் அறிவாளிங்கிறாப்புல. ஓ அப்படியா அப்படிங்கிறாப்புல. ஆமா ஆமா, பூமி நம்ப முடியாதுங்கிறாப்புல. சொல்லி கொடுக்கறது தானே பின்ன அவங்களுக்கு என்ன என்ன அறிவு இருக்குது? நாலு தடவை சொல்லிக்கிட்டுன்னு வச்சுக்க, அந்த மண்டையில ஏறிடும். ஆஹ் அவ்வளவுதான். மண்டை பூமியில வாழ்றது முட்டாள் தானே, விண்வெளியில் வாழ்றது அறிவாளி சொல்லிட்டோம்னா அப்புறம் திருப்பி திருப்பி பத்து தடவை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே மண்டையில ஏறிடும். அப்புறம் அதுவே சொல்லிட்டே தெரியும். அப்புறம் அது மண்டை ஒரு நாளைக்கு வேலை செய்யும். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் சொல்லுங்க, தாத்தா இது எப்பவோ சொன்னானே, பூமியில வாழ்றது முட்டாள் தானே, விண்வெளியில் வாழ்றது அறிவாளி தானே, கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். பூமியில பத்தி எப்ப பாரு பிரச்சனை வருது, போயிடலாமான்னு என்ன வந்து அப்படித்தான் தூண்டி விடுறது. ம் ம் சரிங்க ஐயா. ஆமா ஆமாம், சரி, மறுபடியும் சந்திப்போம். காலை நாலரை மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆ காலை நாலரை மணிக்கு பார்ப்போம்.